முதியோர் மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. உங்களுக்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜாங்கிறவர் சென்னையில தான் கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாற்பது வயது தாண்டினாலே வெள்ளையாக இருக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? எந்த அளவுக்கு பயனளிக்கும் சொல்லுங்க டாக்டர் எழுதுகிறாரு. இது வந்து யார் சொன்னாங்கன்னு சொல்லி, இது ராங் இன்ஃபர்மேஷன் யாரோ கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ராங். ஏன்னா நிறைய இருக்கிற வெள்ளை வெள்ளை கலர் உள்ள உணவுகள் ரொம்ப சத்தாக இருக்குது. ஒன்று, நீ பால் எடுத்துங்க, எவ்வளோ கால்சியம் இருக்குது. அதை எடுத்து தயிர் எடுத்துங்க, எவ்வளோ கால்சியம், எத்தனை விட்டமின்கள் இருக்குது. இல்லை மோர் எடுத்துங்க, பர்டிகுலர் இந்த சம்மரில் வந்து மோர் வந்து ரொம்ப அவசியம், நீர் மோர் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது வந்து முட்டையின் வெள்ளைக்கருவில் ஹை புரோட்டீன் முட்டையின் வெள்ளைக்கருவில் அது இருக்குது. நீ அரிசி எடுத்துங்களேன், வருஷம் வருவான பழக்கம் அரிசி தான் சாப்பிட்டு வரோம். நான் அரிசி வந்து நிறையா சாப்பிட்டா உங்களுக்கு ப்ராப்ளம் வருது இல்லை, லிமிட்டாக சாப்பிட்டா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இதுக்கு அடுத்து வந்து பன்னீர், அது வந்து பன்னீர் பன்னீர் வந்து பாலாடை கட்டி சீஸ்ன்னு சொல்லுவோம், அது ஹை கிளாஸ் புரோட்டீன். ஸோ வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே பயனளிக்குன்னு யாரோ தப்பாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு முக்கியமான நெய் சொல்ல போகிறேன். தேங்காய் எடுத்துங்க. தேங்காயில் வந்து இந்த தேங்காய் பால் அதை எடுத்து இப்போ டாக்டர் நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அது ஹைலி ஆன்டி ஆன்டிசெப்டிக் எஃபெக்ட் இருக்கும். அது கிருமிநாசினி எஃபெக்ட் அந்த தேங்காய் பால் இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் ஒருத்தர் ரன்னிங் நர்சிங் என்ன பண்ணுறாருன்னா, டயபெட்டிக் ஃபுட் அட்மிட் பண்ணி டயபெட்டிக் பேஷண்ட் அட்மிட் பண்ணி டயபெட்டிக் ஃபுட்டுக்கு காலையில் ஈவினிங் இந்த தேங்காய் பால் மட்டும் கொடுத்துற ட்ரெஸ் பண்ணி கொடுக்குறாரு. கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுது வித்தவுட் எனி ட்ரக்ஸ். ஸோ தேங்காய் பால் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. இதெல்லாம் ஃபாரினில் தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து இப்போ நிறைய ரிசர்ச் அமெரிக்கா நிறைய போயிட்டு இருக்கு. அது நிறைய சாப்பிட்றவங்களுக்கு இந்த டிமென்ஷியா வராமல் தடுக்குதான். இது ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ தேங்காய் எண்ணெய் ரெகுலராக குடிக்கிறவங்களுக்கு டிமென்ஷியா வரணும்னு ரிசர்ச் போயிட்டு இருக்குது. தேங்காய் பால் வந்து எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகுது மட்டும் இல்லை, இந்த அல்சர் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. உங்களுக்கு யாரும் ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எது சில ஒயிட்டு சில கெடுதல் என்ன வரும்னா, நீங்கள் வந்து இந்த உப்பு எடுத்துங்களேன், அது ஒயிட்டு தான், அதில் வேணால் ஒரு சைடை விட்டு வரும். அது மினிமம் உப்பு நமக்கு தேவைப்படும். உப்பு அதிகமாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு பிபியோ கிட்னி பாதிப்பு வரும். அடுத்து இந்த ஒயிட்டில் வந்து கல்கண்டு எடுத்துங்களேன், அது ஒயிட்டு, அது ரொம்ப டேஞ்சரஸ். அதை ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. அது பூஜையில் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய சாப்பிட்றவங்களுக்கு கேன்சர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாரும் உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பட் இந்த கேள்வி கேட்டது நல்லதாக போச்சு. நீங்கள் கேள்வி மற்ற மற்றவங்களும் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ ஒயிட்டாக இருக்கிற சப்ஸ்டன்ஸ் எல்லாமே டேஞ்சர் கிடையாது. தயிர், பால், வெண்ணெய், மோர், தேங்காய் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த ஒயிட் கலர் உள்ள சப்ஸ்டன்ஸில். அதனால் இந்த உங்கள் கருத்து தவறான கருத்து என்று சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.